ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது போன வாரம் ரிலீஸ் ஆன ஒரு படம், ரொம்ப ரொம்ப நல்ல படம். எல்லாருமே சொன்னாங்க நல்லா ஜாலியாக இருக்குது, காமெடியாக இருக்குது அப்படின்னாங்க. நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் நடுவில் சில வேலைகள்னால. சரி ஓகே, இந்த வாரமும் அந்த படம் ஓடிட்டு இருந்து அந்த படத்தை பற்றி நிறைய பேசுவோம் அப்படின்னு நினச்சேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு படத்தை நான் பார்த்தேன். அந்த படம் தான் குமார சம்பவம் அப்படிங்கிற படம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறது வந்து Venus Infotainment and Six Star Entertainment ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது பாலாஜி வேணுகோபால். ஆல்ரெடி இவர் வந்து லக்கி மேன் அப்படின்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு யோகி பாபு வச்சு. பாலாஜி வேணுகோபால் வந்து தன்னுடைய கரியரை வந்து ஒரு ரேடியோவில் ஆர்ஜேவா ஆரம்பிச்சவர். அதுக்கப்புறம் வந்து விஜேவா இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேரக்டராக இப்போ வலம் வரார். ஸோ பாலாஜி வேணுகோபாலோட டைரக்ஷனில் குமார சம்பவம் இந்த படத்தில் நடித்தது வந்து குமரன் தங்கராஜன், அதுக்கப்புறம் வந்து பயல் ராதாகிருஷ்ணா, அதுக்கப்புறம் குமரவேல் பாலசரவணன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அண்ட் GM Kumar அவர் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வினோத் சாகர், அதுக்கப்புறம் லிவிங்ஸ்டன், கௌதம் சுந்தரராஜன், சிவா அரவிந்த், வினோத் முன்னா, அப்புறம் Arjay, Charles Vinod, Vijay Jasper, Saravanan, K Gopal, telephone Raju, Sakthi Balaji Krishnaraju, V Tharani, Kavitha, Shravan Ramakrishnan, Yashwan Ramesh இவங்க எல்லாரும் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காமிக்கல் ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். ஒரு சூப்பர்பான காமிக்கல் படம். குமார சம்பவத்துடைய ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த படத்துடைய ஹீரோ குமரன் தங்கராஜன், அவர் வந்து நீங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் பார்த்துருக்கலாம். அந்த சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண வீனஸ் என்டர்டைன்மெண்ட் தான் இந்த படத்தையும் வந்து மெயினாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து அவர் கதாநாயகனாக அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்படி கதாநாயகனாக அறிமுகப்படுத்தும் போது என்ன மாதிரி கதைகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு சினிமா டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிறத ஆசை கொண்ட ஒரு ஹீரோ. அவர் வந்து இந்த கதை சொல்கிறாரு, நிறையா இது பண்ணார். அந்த அவருடைய ஃபேமிலி அப்படின்னு பார்க்குறப்ப அவருடைய தாத்தாவாக GM Kumar. So GM Kumar வந்து ஒரு பெரிய மனிதர். அவங்க சொந்த வீடு ஒரு பெரிய பாரம்பரிய வீடு இருக்குது, அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்களுடைய மாடி வீட்டில் குடியிருக்கக்கூடிய இன்னொரு கேரக்டராக நமது குமரவேல் பண்ணியிருக்காரு. குமரவேல் வந்து எப்படின்னா நம்ம பப்ளிக்காக நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு வாதாடி அவங்களுக்காக வந்து போராடுற ஒரு கேரக்டர், ஒரு போராளி, ஒரு மினிமமாக என்னை கூடிய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இருக்கக்கூடிய சம்பவங்கள், அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு போராளியாக குமரவேல். குமரவேல் வந்து ஆக்சுவலாக ரொம்ப சிறந்த ஒரு நடிகர் குமரவேல் அவர்கள். அவர் டயலாக் டெலிவரியும் சரி, அவருடைய நடிப்பும் சரி, அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப trained actor, is a very trained actor. And அவர் வந்து எப்படியெல்லாம் வந்து இந்த சமுதாயத்துக்காக நிறையா போராடுறாரு அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் இந்த சமுதாயத்தில் ஒரு திரைப்படம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக நமது குமரன் தங்கராஜன். அண்ட் குமரன் தங்கராஜனோட தாத்தா GM Kumar, Balasaravana வந்து ஃப்ரெண்டு. யார்? நம்ம குமரன் தங்கராஜன் ஃப்ரெண்டு. அவர் ரியல் எஸ்டேட் புரோக்கர். குமரன் தங்கராஜன் வந்து படம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோன்னா கதையெல்லாம் சொல்லாப்புல ப்ரொடியூசராக லிவிங்ஸ்டன் இருந்தார். லிவிங்ஸ்டன் வந்து இதுக்கு வந்து நீ கதையை இப்படி மாற்ற அப்படி மாற்றினா, இல்லை சார் என் கதையில் அதெல்லாம் கிடையாது, என் கதையில் நான் வேறு ஒருத்தர் ஹீரோ வைப்பேன். பொதுவாக எல்லா டேரக்டரும் சொல்கிறேன், என் கதை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, இவன் தான் சார் ஹீரோ அப்படின்னப்போ யார் ஹீரோ அப்படின்னப்போ அந்த இடத்துல இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, வினோத் சாகர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. வினோத் சாகர் நீங்கள் நிறைய ராட்சசன் படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய நெகட்டிவ் கேரக்டர், அந்த டீச்சராக வருவார், பயங்கர நெகட்டிவாக இருக்கும். பட் இந்த படத்தில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக வராரு. வந்தோடனே இவர் தான் ஹீரோ. இவரை பார்த்து யாருமே தேட்டருக்கு வர மாட்டாங்களே. இல்லை சார் சீரியல்லாம் பண்ணியிருக்காரு, இப்போ ஃப்ரீயாக சீரியலில் பார்க்குறோன்னு எப்படிப்பா தேட்டரில் காசு கொடுத்து பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு டைலாக் வச்சுருப்பாரு. அதை கேட்கும்போது எனக்கு போய் என்னப்பா அது, குமரன் தங்கராஜன் தான் ஹீரோ நடிகர், அவரும் சீரியலில் தான் நடித்தார், அவரை காசு கொடுத்து எப்படி தேட்டரில் பார்ப்பாங்க அப்படிங்கிற பாலாஜி வேணுகோபாலுடைய அந்த டைரக்ஷனில் அந்த ரைட்டிங் அது வந்து என்னென்னா, ஒரு சார்லி சாப்ளின் சொல்லுவார், என்ன நானே வந்து தாழ்த்திக்கிட்டு என்ன நானே கிண்டல் பண்ணிட்டேன்னா அவன் தான் மிகச்சிறந்த காமெடின்னு சார்லி சாப்ளின் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாலாஜி வேணுகோபாலன்னா சீரியலில் நடிக்கக்கூடிய ஒருத்தர் தான் ஹீரோவை போடுறார். ஹீரோவை போடும்போது அந்த டைலாகை தூக்கி அங்கேயே வைக்கிறார். அந்த படத்துலேயே ஒரு சீனாக வச்சு அந்த டைலாகாக வைக்கிறார். ஆனாலுமே அந்த படத்தில் என்னடா இது இவ்வளோ தூரம் சொல்கிறாரு அப்படிங்கிறப்ப நமக்கு ரெஜிஸ்டர் ஆகுது சில விஷயம். இங்கே கேரக்டர் தான் மெயின். அண்ட் குமரன் தங்கராஜன் வந்து ஃபஸ்ட்டு படம், நல்ல நடிகர், ரொம்ப பேலன்ஸ்டாக நடிச்சிருக்காரு. ஓவராகவும் போல இறங்கியும் போல, கதைக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. அந்த வகையில் வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, ஜிஎம் குமார் அவர்களும் சரி, லிவிங்ஸ்டனும் சரி, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப தெளிவான ஒரு ஸ்க்ரீன் பிளே, நல்ல தெளிவான ஒரு டைரக்ஷனு, கேமரா. இந்த படத்துக்கு கேமரா வந்து ஜெகதீஷ் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்டு அச்சு ராஜாமணி பாட்டு மியூசிக் நல்லாயிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு அச்சு ராஜாமணி படம் பண்ணுறாரு. அச்சு ராஜாமணி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து 2024 மழை பிடிக்காத மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் 2024 வந்தது. அவர் வந்து மழை பிடிக்காத மனிதன் வந்து விஜயாண்டி சார் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடினா சூரகன்னு ஒரு படம் பெரிய லெவலில் பெரிய பெரிய லெவலில் பேசப்படலை. பட் அச்சு ராஜாமணி வந்து ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர். அண்ட் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அச்சு ராஜாமணி வந்து பியூட்டிஃபுல்லாக மியூசிக் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இந்த படத்துடைய கதை எப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி திரைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்போ ஹீரோயின் எப்படி மீட் பண்ணார் அப்படின்னா, இவர் வந்து கதை சொல்லுவார். கதை சொல்கிறது வந்து லிவிங்ஸ்டன் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அவர் கதை சொல்லும்போது அந்த கதையை பக்கத்து ரூம்லேருந்து கேட்ட ஹீரோயின், என் பாட்டி வந்து நீங்கள் கதை சொல்ல சொல்ல வந்து லைட்டாக உடல்லாம் அசைக்கிறாங்க, அவங்க கோமாவில் போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு தடவை கதை சொல்கிறீங்களா, திரும்பி ரிவைவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னோடனே, பார்த்தீங்களா சார் அவனு லிவிங்ஸ்டன் சொல்லுவார், அவர் ப்ரொடியூசர், உன் கதையை கேட்ட உடனே அப்படியே எழுந்து நிற்கிறோம்டா, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னோடனே, பார்த்தீங்களா சார் என் கதைக்கு ஒருத்தர் நல்லா கிடச்சிட்டார் அப்படின்னோடனே அந்த கதையை போய் சொல்கிறார். சொன்னோன்னா அவங்க பாட்டிக்கு உண்மையிலேயே ரிவைவ் ஆயிடுறாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் ஐயோ தெய்வம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கதை சொல்லக்கூடிய ஒரு திறமை படைத்தவர் நமது இவர் குமரன் தங்கராஜன். ஸோ இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, சட்டிலாக ஒரு படத்துடைய காமெடி அப்படிங்கிறது இல்லை, கதையோடு ஒன்றி இருக்கணும். கதையோடு ஒன்றி இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த காமெடி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு புரிஞ்சுடு கொடுத்து இது பயங்கரமான ஒரு காமெடி சீன் ஆக போகுது சார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நேச்சுரலாக வரணும். டார்க் காமெடி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களே, அந்த டார்க் காமெடியை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு பாலாஜி வேணுகோபால். ஆஃப்டர் நெல்சன் வந்து டாக்டர் படத்தில் ஒன்று ஹேண்டில் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி வந்து பாலாஜி வேணுகோபால் வந்து குமார சம்பவத்தில் சூப்பராக அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு அந்த காமெடியை. ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் அப்படியே லைட்டாக வருது, ஏற்றலை லைட்டாக அப்படியே அப்படி ட்ராவல் ஆகிட்டே வருது, அங்கங்கே லைட்டாக அப்படி வந்து அப்படின்னு சிரிக்கிறேன் அந்த தருணங்கள். ரொம்ப சிம்பிளாக சொன்னோன்னா, ஒரு இடத்துல வந்து வினோத் முன்னா உட்காந்துருப்பார். அப்போ ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒரு கேரக்டர், அவர் வந்து இப்படி கிராஸ் பண்ணுவார். கிராஸ் பண்ணும்போது என்ன இது ரெண்டு பீரோ உட்காந்துருக்கு, ஓ சாரி நீங்களா, கொஞ்சம் நவருங்க சார், நான் அந்த பக்கம் போகணும் அப்படின்னோடனே, ஐயோ பாடி சேவிங் பண்ணிட்டேனே, இதெல்லாம் ஓவர்லாப்பில் வருது. நல்லா இருந்தது, அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது, ஜாலியாக இருந்தது. அண்ட் குமரவேலோட கேரக்டரில் அவரை பார்க்குறப்போ, அந்த போராளியாக பார்க்குறப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து அந்த மக்களுக்காக போராடுறாங்கிறதும் சமுதாய பிரச்சனைகளை பார்க்குறாருங்கிறதும் அந்த வகையில் காமிக்கிறப்பையும் நமக்கு ஒரு மெசேஜாக இருந்தது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ அவர் பண்ணுற அந்த ஒவ்வொரு விஷயமும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்முடைய இயல்பு வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம், அதுக்காக போராடிய ஒரு மனிதர். ஒரு படத்தில் ஸ்க்ரீனில் காமிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உட்கார்ந்துருக்கவங்க உணர்ந்து எஸ் அவர் போராளி தான் அப்படிங்கிற அந்த மனசை உணரணும். அதுதான் டைரக்ஷன். அதை டைரக்ஷனை சூப்பராக பண்ணியிருந்தார். அதுக்கு எழுதுனது ஒரு பகுதின்னா, அதை டைரக்ட் பண்ணும்போது அடுத்தது அந்த கேரக்டரை ஏற்று நடிக்கக்கூடிய நடிகர்கள் அதை அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. ஜிஎம் குமாராக இருக்கட்டும், இவர் குமரவேலாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த ஷார்ட்ஸ் எல்லாம். Very well planned film Kumara Sambhavam. இந்த படம் வந்து ஒரு இந்த மாதிரி இந்த சினிமா எடுக்கிற ஒருத்தனோட இது, அவன் திடீர்னு வந்து அவங்க தாத்தா வந்து தாத்தாட்டே போய் சொந்தமாக நீ நானே படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன், நீ ஏன் எனக்கு காசு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறப்போ அந்த வீட்டை விற்றாதான் அப்படிங்கிறப்போ அந்த வீட்டை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறப்போ இவர் அவங்க தாத்தா இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவரால் படம் எடுக்க முடியல. ஆனால் தாத்தா உயிரில் வந்து இதை வந்து இவங்களுக்கெல்லாம் சாரும் அந்த காசு அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த காசு இவங்களுக்கெல்லாம் சாரும் போது குமரவேலோட கேரக்டர் என்ன அப்படின்னா, அந்த தாத்தாவுடைய பையன் ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் வந்து ஒரு அநியாயத்தினால இறந்துருப்பார். அந்த அநியாயத்தை தட்டி கேட்டு அதுக்கு கேஸ் போட்டு ஜெயிச்சு கொடுத்ததுனால அவரை தான் வீட்டிலேயே குடி வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதுனால அவருக்கும் அந்த சொத்துல பங்கு இருக்குன்னுலாம் சொல்லிடுவாப்புல. அந்த மாதிரிலாம் விஷயம் நடந்தது. ஆனால் அந்த குமரவேல் செத்துறாரு. ஃபஸ்ட்டு சீன் பேக்ரவுண்டில் ஃப்ளாஷ்பேக் ஃபுல்லாக தான் குமரவேலை காமிக்கிறாங்க. குமரவேல் ஏன் செத்தார், எதனால் செத்தார் அப்படிங்கிறது தான் கதை. ஓவரால் கதை அதுதான்.
இந்த கதையில் குமரவேலுக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருப்பாங்கன்னா, குமரவேலை பற்றி ஒரு புத்தகம் எழுதுறாங்க ஹீரோயின். அங்கே தான் வந்து இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. ஹீரோயின் வந்து ஹீரோ மேலே பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகி அதுக்கப்புறம் அந்த கதைகள் அவருடைய ட்ராவல் எல்லாம் பார்த்து தான் பாட்டி வந்து ரிவைவ் ஆனது காரணமே ஹீரோ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணால் அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காரு, அது என்ன நடந்தது அப்படிங்கிறதும். அதுக்கப்புறம் ஜிஎம் குமார் வந்து இறந்து போயிடுறாரு, அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அங்கே என்ன நடந்தது, குமரவேல் ஏன் வந்து செத்தார், 3 டெத்து இந்த படத்தில், அந்த 3 டெத்து ஏன் நடந்தது, எதனால் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. அந்த கதையை எவ்வளோ ஹில்லேரியஸாக எப்படி வந்து நம்ம டாக்டரில் வந்து ரெடின் கிங்ஸ்லியை வந்து பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணமோ, ரெடின் கிங்ஸ்லியும் யோகி பாபு அந்த காம்பினேஷன், வைபவோட அண்ணன் சுனில் அந்த வர்றது ஒரு இது இருக்கும், அது அந்த கேரக்டரும். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் தீபா அந்த வந்து கேரக்டர் வருவாங்களே, அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து இந்த கேரக்டர்ஸில் அள்ளிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் நம்ம வினோத் சாகர். வினோத் சாகருடைய அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த போர்ஷன், அதாவது நான் அடித்து சொல்லுவேன், நீங்கள் வந்து வயிறு வலிக்க சிரிக்கலைன்னா என் பேரை நான் மாற்றிக்கிறேன், சத்தியமாக அப்படி ஹிலேரியஸாக இருக்கும் வினோத் சாகருடைய போர்ஷன். உண்மையிலே வந்து மனசு விட்டு சிரிச்சாங்க. அது மாதிரிலாம் படம் அமையிறது ரொம்ப ரேர். மனசு விட்டு சிரித்தேன், அவ்வளோ அருமையாக நடிச்சிருந்தார் வினோத் சாகர். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சொல்லும் போதே எனக்கு லைட்டாக கொஞ்சம் சிரிப்பு வருது. பட் ஆனால் என்னென்னா, இதை நான் ஃபுல்லாக ரிவீல் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, படத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். எனக்கு என்ன வருத்தமான ஒரு விஷயம்னா, இந்த படம் ஒரே ஒரு தேட்டரில் தான் ஓடுது. பிவிஆரில் ஆம்பா மாலில் ஈவினிங் 7 மணிக்கு அந்த ஷோ. இந்த மாதிரி ஒரே ஒரு தேட்டரில் தான் ஓடுது. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்த படத்துக்கு நிறைய தேட்டர் வந்திருக்கணும், ஏன் வரல தெரியல. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ சப்போர்ட் கம்மியாக இருக்குது தெரியல. பெரிய படங்கள், நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன். ப்ளூ சட்டை மாறனவர்களை எதிர்த்து நான் பேசும்போது என்னப்பா ரஜினியை சொன்னோன்னு உனக்கு கோவம் வந்துருச்சா அப்படின்னாங்க. நான் அந்த ஒரு படத்துக்காக பேசலை, நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்துல சிறிய படங்கள் நம்மளை சந்தோஷப்படுத்துகிற ஃபேமிலி என்டர்டெய்னர் குமாரசம்பவம் வந்து ஃபேமிலி ஃபுல்லாக போய் பார்க்கலாம், அவ்வளோ அற்புதமான படம். இந்த படத்துடைய இன்னும் சொல்லப்போனால் அந்த பாலாஜி வேணுகோபால் வந்து இந்த ஹோல் படத்தை 22 நாளில் ஷூட் பண்ணி முடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வெல் பிளான்டு ரிட்டன் ஒரு ஃபிலிம் அது. டைரக்ஷன் அப்படி பண்ணியிருக்காரு. எல்லா இடத்துலையும் அவ்வளோ தெளிவாக இருக்கும் டயலாக், தெளிவான காமெடி, அரச புரசலான காமெடி சார், எங்கே அந்த காமெடி வந்துன்னு அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஷாட்டும் நிறுத்தி நிதானமாக அடிக்கிறதுன்னு வாங்க. பாலசரன்லாம் ஒரு சீனில் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு ஷாட் வரும்போது கிளாப்ஸ் பின்னிட்டாங்க தேட்டரில். ஆக்சுவலாக அந்த படத்துக்கு நிறைய பேர் வந்து இந்த கேள்விப்பட்டு இந்த படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு 7 மணிக்கு வராங்க. 7 மணிக்கு வந்து படம் பார்க்க வராங்க. படம் பார்க்க வரும்போது இந்த படத்தை வந்து பார்த்துட்டு, ஓ என்னங்க இவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க.
அந்தளவுக்கு உண்மையிலே இருந்தது படம். உண்மையிலேயே இந்த படம் அவன் பார்க்க வரும்போது டேரக்டரும் வந்திருந்தார், பாலாஜி வேணுகோபாலும் வந்திருந்தார், வினோத் சார். நான் தேட்டரில் தான் பார்த்தேன், வினோத் சாகரும் வந்திருந்தார். வந்திருந்தப்போ எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னடா இப்படி ஒரு படம் எடுத்திருக்காரு, இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு நமக்கு தோணுது. சார் செகண்ட் பார்ட் எடுங்க அந்த 4 கேரக்டர் வச்சுன்னு. ஸோ அந்த கேரக்டர்லாம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக குமாரசம்பவம் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படம். அப்புறம் அந்த படம் ஓடிடியில் வந்தோன்னே என்னங்க இவ்வளோ நல்லா இருக்குது, செம ஜாலியாக அது சிரிப்பாக இருக்குன்னு நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க. ஓடிடியில் வர்றது முன்னாடி தேட்டரில் பார்த்தீங்கன்னா குமரன் மாதிரியான ஒரு ஹீரோ வளருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு நல்ல புதுமுக நாயகன் வளருவதற்கான வாய்ப்பு, பாலாஜி வேணுகோபால் மாதிரியான ஒரு நல்ல டைரக்டர் வர்றதுக்கான வாய்ப்பு, ஒரு நல்ல மியூசிஷியன் அச்சு ராஜாமணி அவருக்கு நிறைய படங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, Venus entertainment and Six Star entertainment இணைந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நல்ல ப்ரொடியூசர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. இப்படி பல பேருடைய வாழ்க்கை இருக்குது. ஏன் தேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்னா அதுதான் ரீசன். இவங்க எல்லாரும் வந்து நல்ல படம் பண்ணுறாங்க, அற்புதமான படம் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து சூப்பரான படம் பண்ணால் நமக்கு நல்லது தானே. ஸோ இவங்க எல்லாரும் படம் பண்ணணும், அதில் நிறைய மக்கள் சந்தோஷமாக சிரித்து என்ஜாய் பண்ணணும். இந்த படம் வந்து இந்த ஒரு தேட்டரில் ஓடுறதுங்கிறது இது எப்படி இருக்குன்னா கஷ்டமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அடுத்த வாரம் அந்த படம் ஒரே ஒரு தேட்டரில் தான் ஓடுது அப்படின்னா, ஒருவேளை படம் நல்லா இல்லை போல இருக்குது, அதாங்க தேட்டரே ஓடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படியே நேர்மாறாக நடக்குது. இந்த படம் சூப்பர் டூப்பராக இருக்குது. 100% நீங்கள் சிரித்து ரிலாக்ஸ் ஆகி உங்கள் பிபிஎல்லாம் குறைஞ்சி சுகர்லாம் நார்மலாகிற அளவுக்கு இந்த படம் உங்கள் வியாதியே தீந்துரும், அப்படிப்பட்ட படம். ஆனால் இந்த படத்தை வந்து ஒரு தேட்டரில் தான் போடுறாங்க. ஆரம்பத்தில் இந்த ஓடாத படங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எக்ஸாம்பிளே சொல்கிறேனே, முத்துன்னு ஒரு படம் வந்தது, சூப்பர் டூப்பராக ஓடிச்சு, 4 காட்சிகள் ஓடிச்சு. ஒரு பொங்கல் ரிலீஸில் வந்து தீபாவளி ரிலீஸ் முத்து, பொங்கல் ரிலீஸில் வந்து லவ் பேர்ட்ஸ்னு ஒரு படம் வந்தது. பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பிரமிட் ப்ரொடக்ஷன் அந்த படம், Pyramid Natarajan, Vasu sir direction, Prabhudeva நக்மாலாம் நடிச்சிருந்தாங்க. பெரிய லெவலில் பேசப்பட்டது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு. அப்போ பிரபுதேவா சாருக்கு பெரிய ஓப்பனிங் இருந்தது, அது எல்லாமே இருந்தது. ஆனால் படம் சரியில்லை. அந்த படத்தை தூக்கி பகல் காட்சி மட்டும் ஒரே ஒரு காட்சி போட்டு மறுபடியும் முத்துவேன் 3 காட்சி போட்டாங்க. முதல் வாரம் முத்து ஒரு காட்சி ஓடிச்சு, இந்த படம் 3 காட்சி ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா முத்து நான் 3 காட்சி ஓடிச்சு, லவ் பேர்ட்ஸ் ஒரு காட்சி ஓடிச்சு. அப்போ ஒரு காட்சி ஓடுதுன்னா என்னன்னா அந்த படம் சுமாராக தான் இருக்குது, பார்க்கலாம் சார், சுமாராக தான் இருக்குது, ரொம்ப நல்லா இல்லை, சுமாராக தான் போச்சு, ரொம்ப சூப்பர் டூப்பர்லாம் கிடையாது, அந்த படம் ஹிட்டே கிடையாது. ஆனால் இப்போ அப்படியே காலங்கள் மாறுது. தேட்டரில் வந்து சில பேர் டிசைட் பண்ணுறாங்க, இந்த படம் தான் ஓடணும், இந்த படம் ஓடக்கூடாதுன்னு. ரிலீஸ் பண்ணுறவங்க டிசைட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சில படங்களுக்கு ஒரே ஒரு தேட்டர் மட்டும் தராங்க, சில படங்கள் 12 தேட்டர் தந்திருக்காங்க, 13 தேட்டர் தராங்க. அந்த படம்லாம் வந்து அவ்வளோ பெரிய மிச்சர் லெவலுக்கு இல்லை, ஆனால் அந்த படம் போகுது. சில நேரத்தில் நல்ல படங்களுக்கு ஒரே ஒரு தேட்டர் தராங்க, ஏன்னு தெரியல.
இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இதை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் தியேட்டர் உரிமையாளர் சங்கமும் கொஞ்சம் கலந்து பேசி சிறிய திரைப்படங்களை பெரிய லெவலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அண்ட் ரிவ்யூவர்ஸ் நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்குறீங்க, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்கள நல்லா சொல்லுங்கள், நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே மக்கள் பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க, சிரிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. வினோத் சாகர் போன்ற நடிகர்கள்லாம் இதுவரையும் நெகட்டிவாக நடிச்சு தான் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் அவர் பண்ண அந்த அந்த போர்ஷன், அந்த 20 நிமிஷம் மைண்ட் ப்ளோயிங் அப்படின்னு சொல்லலாம். Hats off to the director Balaji Venugopal. And Kumaran Thangarajan மாதிரியான ஆர்டிஸ்ட், சீரியலில் நடித்தவங்கலாம் பெருசாக சினிமாவில் பெருசாக ஷைன் பண்ண முடியாது, ஷைன் பண்ணுவார், நல்லா நடிச்சிருக்காரு. இந்த கதைக்கு தேவையான நடிப்பு, நல்ல நல்ல கதைகள், சின்ன சின்ன கதைகள்லாம் அவர் இனிமேல் எடுத்து நிறையா படங்கள் பண்ணலாம். நான் உண்மையிலேயே வாழ்த்துக்கள், வீனஸ் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வாழ்த்துக்கள். அற்புதமாக பண்ணியிருக்காங்க, பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. முதல் படம் நல்ல ஒரு முயற்சி, அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே பண்ணுங்கள். பாலாஜி வேணுகோபால் போட்டார் திரை முயற்சி அப்படின்னு, உங்கள் முயற்சி தொடரணும், அதுதான் எங்களுடைய ஆசை. தொடர்ந்து பண்ணுங்க. குமார சம்பவம் தரமான காமெடி சம்பவம், படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், சனி ஞாயிறில் ஈவினிங் ஷோ மட்டும்தான் இருக்குது, ஒரே ஒரு தேட்டர் தான் ஓடுது. தயவு செய்து இந்த படம் அடுத்த வாரமும் நிறைய தேட்டரில் ஓடணும், நிறைய தேட்டரில் நிறைய ஷோஸ் ஓடணும், நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும். யார் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்களோ அவங்க தயவுசெய்து வந்து அந்த முயற்சி எடுங்க. உண்மையிலே இந்த படம் நல்லா இருக்கு. எஸ், பாருங்க, தொடர்ந்து பாருங்க. கமெண்ட் செக்ஷனில் படம் பார்த்துட்டு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறவங்க சொல்லுங்க. ThiraiKural like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.